எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்க?
இந்த சூனா போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
திராவிடத்தை வாழ வைக்கிறோம். திராவிடம்னு ஒண்ணுன்னா நீ புதுசா இதுக்கு தேவையில்லையே.
ஐஸ்கிரீம் வேணுமா?
அதான் திராவிடம் இருக்க, ஸ்ட்ராங்கா இருக்கு.
போங்கடா போங்கடா.
எப்படி தம்பி வில்லனும் கதாநாயகனும் ஒன்னாக முடியும்? அது வேற, இது வேற.
என்ன சொன்ன?
தம்பிங்கிற உறவு வேற.
ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்து.
என்னை பெத்த தாய் தந்தையரே இருந்தாலும் எங்கள் கொள்கைக்கு எதிராக நின்றால் எதிரி எதிரி தான்.
என்ன மிஸ்டர் சீமான்?
எந்த அழித்தில் அதிமுகவை நீங்க புனிதப்படுத்துறீங்க? ஊழல்னா அதிமுக ஊழல் இல்லையா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதிமுகவின் தலைவி ஊழல் குற்றச்சாட்டு சிறையில் இருந்தது, அதை மறந்துடுவீங்களா?
டேய் பெரியசாமி, அந்த டீ கடையில போய் அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஒரு டீ போட்டு வாங்கிட்டு வாடா.
யார் பேசிட்டுக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சாதி மதத்தையும் மொழி இனத்தோடு ஒப்பிடுவதே அடிப்படை பைத்தியக்காரத்தனம்.
இந்த ஈக்கு பயந்துகிட்டு 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு மனுஷன் போனா எப்படிடா வாழ்றது?
ஒண்ணு கொள்கையை மாத்தணும், இல்லை எழுதி கொடுக்குறவனை மாத்தணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டையும் வச்சு குழப்பிக்கிட்டு கூடாது, புரியுதா?
மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா.
கொடிக்கு விளக்கம்னா மஞ்சள் மங்களகரமானது. என்ன தினம் கோயில் போய் கும்பிட முடியல.
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தம்பி, காலை சேத்துல வைக்கணும், இல்லை ஆற்றுல வைக்கணும்.
நீ அழுவுறத நான் பார்க்கணும்.
ரெண்டு காலையும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலை வச்சு கவட்டை பிரிச்சுக்கிட்டு நிற்க கூடாது. இப்படி
சார் யாரு?
யாம் யாம் மகாகவி பாரதி.
டேய், தொப்ப கொஞ்சம் பெருசா இருந்தா சந்தான பாரதி மாதிரியா இருப்ப. இவரு மகாகவி பாரதி.
பெண்கள் எல்லாம் படுத்து இப்படி படுத்து தலைமுடி அப்படி விரிச்சு பாய் போல இதில் நடந்து போக சொல்லி எங்கள் தாத்தாவை சொல்லும்போது,
எங்களை மாதிரி பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சு எங்களை நடுரோட்ல விட்டீங்களே.
பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாட்டிலிருந்து இனத்திலிருந்து வந்திருக்கேன்.
பெரிய ஏதோ உத்தமர் மாதிரியோ கண்ணகி மாதிரியோ.
யார் பெண்ணிய உரிமை இப்போ? எப்படி தம்பி வில்லனும் கதாநாயகனும் ஒன்றாக முடியும்? அது வேற, இது வேற.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
அதான் திரும்பி திரும்பி சொல்றேனே, தம்பிங்கிற உறவு வேற, கொள்கையில் எதிரி வேற, முரண் வேற. என்னை பெத்த தாய் தந்தையரே இருந்தாலும் எங்கள் கொள்கைக்கு எதிராக நின்றால் எதிரி எதிரி தான்.
என்ன லேடிஸ் பக்கம் இப்படி போயிடுது? அப்புறம் தேவையெல்லாம் தொண்டர் படாது, தொண்டர் படாங்க போ.
நீ கடவுளே ஆனாலும் எனக்கு.